வாழ்க்கையில் நமக்கு தீராத கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வருவதற்கு காரணம் நாம் செய்த பாவங்கள் தான். நம்மை தொடரும் கர்ம வினை தான். நம்முடைய வாழ்க்கையின் நிலையானது நிர்ணயிக்கிறது. நம்ம செய்த பாவத்திலிருந்து விடுபட வேண்டுமென்றா, அதாவது இன்று திங்கட்கிழமை, அதாவது திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் ஆவணி அமாவாசை நாளன்று செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இன்று நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். அது என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த அமாவாசை தினம் திங்கட்கிழமையில் வந்திருப்பதனால அந்த சிவபெருமானின் ஆசியோடு இந்த பதிவிற்குள் நாம் பயணம் செல்வோம். திங்கட்கிழமையோடு சேர்த்து வந்திருக்கும் இந்த அமாவாசை திதியில அந்த ஈசனை நினைத்து நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நாம் செய்த பாவங்களை நீக்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கு. இந்த பரிகாரம் செய்வதற்கு நாம் ஒரு 3 வகையான மரங்களை தேடி வைத்து கொள்ள வேண்டும். வன்னி மரம், வாழை மரம், அரச மரம். பெரும்பாலான சிவன் கோவில்களில் இந்த வன்னி மரத்தை நம்மால் பார்க்க முடியும். சிவன் கோயில்களில் வன்னி மரம் இருந்து அந்த வன்னி மரத்திற்கு நீங்கள் இந்த வழிபாட்டை செய்தால் கோடி புண்ணியம் கிடைக்கும். இன்றைய தினம் வீட்டு பக்கத்தில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு போங்க. அங்கு ஸ்தல விருட்சமாக இருக்கும் வன்னி மரத்தை தொட முடிந்தால் தொட்டு வணங்கிவிட்டு அந்த மரத்தை 108 முறை வலம் வர வேண்டும். அதாவது இன்று அமாவாசை. வீட்டில் பெண்களுக்கு முன்னோர் வழிபாடு சமையல் செய்யும் வேலையும் இருக்கும். ஆண்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய வேலை இருக்கும். இருந்தாலும் காலை கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி கோவிலுக்கு சென்று இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. மதியம் 12 மணிக்கு முன்பு தான் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். 108 முறை சுற்ற முடியாது, உங்களுக்கு கால்வலி வந்துவிடும். வயதில் கொஞ்சம் பெரியவர்கள் நீங்கள் உடல் உபாதைகள் இருக்கிறது என்றால் குறைந்தபட்சம் 3 முறை சுற்றினால் போதும். மரத்தை சுற்றி வணங்கி சிவபெருமானை நினைத்து குலதெய்வத்தை நினைத்து செய்த தவறுக்கு மனதார மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள். வன்னி மரத்தில் சிவன் குடியிருப்பதாக ஐதீகம். வன்னி மரத்தில் சில பேருக்கு கிடையாது. அதாவது வீட்டு பக்கத்தில் வன்னி மரம் இல்லை என்றால் என்ன செய்வது? வாழை மரத்தையும் நீங்கள் சுற்றி வரலாம். வாழை மரம் பெரும்பாலானோர் வீடுகளிலேயே இருக்கும். வீட்டில் இருந்தாலும் சரி அல்லது வெளியிடங்களில் இருந்தாலும் சரி, வாழை மரத்தை தொட்டு வணங்கி வாழை மரத்தை 108 முறை அல்லது 3 முறை வலம் வர வேண்டும். வாழை மரத்தில் விஷ்ணு பகவான் குடியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்தது அரச மரம். நிறைய இடங்களில் இந்த அரச மரம் இருக்கும். 30 முக்கோடி தேவர்களும் இந்த அரச மரத்தில் இருப்பதாக ஐதீகம். பிரம்மா, சிவன், விஷ்ணு மூவர் பேருமே பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் வசிக்கிறாங்க என்று சொல்லப்படுது. இந்த மரத்தை வணங்கி இந்த மரத்தையும் 108 முறை அல்லது 3 முறை வலம் வர வேண்டும். இப்படி வலம் வந்தீங்கன்னா பரிகாரத்தில் வன்னி மரத்திற்கு முதலிடம்.
கோவிலில் அல்லாமல் பொது இடங்களில் இருக்கும் வன்னி மரத்தில் இந்த பரிகாரத்தை செய்தால் அதுவும் தவறில்லாத விஷயம்தான், நீங்கள் செய்யலாம். வன்னி மரம் இல்லை என்பவர்கள் வாழை மரம், அரச மரம், இதில் ஏதாவது ஒரு மரத்தை நீங்கள் வலம் வந்தால் போதும், உங்களுடைய பாவங்கள் நீங்கும். முடிந்தால் ஒரு சொம்பு தண்ணீரில் ஒரு ஸ்பூன் பசும்பால் விட்டு அந்த தண்ணீரை இந்த மரத்திற்கு ஊற்ற இந்த பிரபஞ்சம் உங்களை வாழ்த்தும். நிச்சயமாக வாழ்க்கையில் இருக்கும் தீராத துன்பங்கள் தீரும். நம்பிக்கை உள்ளவர்கள் இன்றைய தினம் மேல் சொன்ன இந்த ஆன்மீகம் சார்ந்த வழிபாட்டை பின்பற்றி நீங்கள் பலன் பெறலாம். மேலும் அதன் பிறகு நீங்கள் படையல் வைக்கணும். அதாவது காக்காய்க்கு படையல் வைக்கணும். நீங்கள் இன்றைக்கி அமாவாசை கும்பிடுவீங்க. முன்னோரை நினச்சி அமாவாசை கும்பிடும்போது காக்காய்க்கு மறக்காமல் சாப்பாடு வைங்க. காகம் அதை சாப்பிட்டு முடித்த பிறகு நீங்கள் சாப்பிட வேண்டும். இன்று முழுவதும் அமாவாசை என்பதால் விரதம் இருந்து காக்கை சாப்பிட்ட பின்பு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா முன்னோர்கள் அவர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கும், அவர்களும் சாந்தி அடைவார்கள் என்பது ஐதீகம். மறக்காமல் இந்த விஷயத்தை செய்யுங்க, கண்டிப்பாக உங்களோட பாவங்கள் போகும். நாளை ஒரு நல்ல ஆன்மீக விஷயங்களோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.